உருண்டை குழம்பு. குழம்புக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னு சொல்லிடலாம் நம்ம.
ம் ம்
ஆ ஓகே, குழம்புக்கு வந்து ஃபஸ்ட்டு தேவையான அளவு வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி, அதை வந்து கரைச்சி நம்ம இப்படி வச்சுருக்கோம் எடுத்து.
ம் ஆ
ம் சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு.
ம்
பெரிய வெங்காயம் போடுறதுன்னா போட்டுக்கலாம்.
ம்
ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கோம்.
ம் ம் ம்
ஒரு தக்காளி, இது கருவேப்பிலை, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, அப்புறம் மூணு ஸ்பூன் மிளகாத்தூள், மூணு ஸ்பூன் மல்லித்தூள், உப்பு, மஞ்சள் பொடி, கடுகு, வெந்தயம் தாளிக்கிறதுக்கு இதுதான் தேவை.
ம் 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 ம்
இது வந்து தேங்காவும் பெருஞ்சீரகம், ஒரு கால் மூடி தேங்காவும் கால் ஸ்பூன் பெருஞ்சீரகமும் சோம்பு, ஆ சோம்பும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன்.
ம் ம் சோம்பு, அதாவது ம் ம் ஆமாம், கால் மூடி தேங்காவும் சோம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கோம்.
பேஸ்ட்டாக வச்சுருக்கேன், தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். கால் ஸ்பூன் சோ சோம்பு ம் அரைச்சி வச்சுருக்கேங்க.
ஓகே, இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ண பண்ண போகிறோம் நாம?
ஆமாம், இதுதான் தாளிச்சிட்டு குழம்பு தாளிச்சிட்டு ஆ உருண்டை பண்ணி உருண்டை பண்ணுறது எப்படின்னு நம்ம காமிச்சிடலாம்.
ஃபஸ்ட்டு குழம்பு கொதிக்க போகுது, அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து உருண்டை.
அதுக்குள்ளே குழம்பு த கொதிச்சுட்டு இருக்கும் போதே நம்ம உருண்டை ரெடி பண்ணிட்டோம்னா எல்லாம் ஒன்று ஒரே டைமில் கடைசியாக முடிஞ்சிடும் உங்களுக்கு.
சரி, ஓகே ஓகே. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம குழம்பு தாளிச்சிடலாம்.
ஆமாம்.
வெந்தயம் வந்து அரை ஸ்பூன் போட்டுருங்க.
ம் போட்டுருங்க.
ம் இந்தாங்க, இந்தாங்கம்மா கடுகு.
ம் கடுகும் அதேமாரி அரை ஸ்பூன் போட்டுக்கங்க.
ஆ கடுகு ஒரு அரை ஸ்பூன்.
ம்
ம் எது வேணும்?
ம் ம் கிண்டுங்கம்மா.
ம் போடுங்க.
ம் வெங்காயம்.
வெங்காயம்.
ம் சின்ன சின்ன வெங்காயம் சாம்பார் வெங்காயம் அது சொல்லிக்கோங்க.
ஆ சின்ன வெங்காயம்.
ம் ஒரு நாலு பூண்டு, நாலு அஞ்சு பூண்டு பல்.
ம் ம்
அது எப்படி சொல்லுவீங்க பல்லுன்ட்டு?
பூண்டு பல்லு.
வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் எடுத்துக்கலாமா?
ஆ ஆ ம்
சின்ன வெங்காயம். ம் நல்லா அது வதங்கினோன்னே
ம்
ஒரு தக்காளி
ஆ ஒரு தக்காளி. ம்
கொஞ்சம் நல்லா வதங்கினோன்னா
ம் அதாவது தக்காளி, பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதங்கணும்.
ம் ம் ம்
மஞ்சள் பொடி.
மஞ்சள் பொடி. ம் சரி.
ம் மிளகா பொடி. இது வந்து வெறும் மிளகா பொடி தானேம்மா?
ஆ தனித்தூள்,
ஆமாம், வெறும் தனித்தூள்.
ஆ வெறும்
ம்
தனி வெறும் மல்லித்தூள் அதே மாதிரி.
மிளகாத்தூள் இது. ஆ அப்புறம் வெறும் தனியா பொடி, அதாவது மல்லிப்பொடி, வெறும் தனியா பொடி அது. ம்
ம் இந்த கலரி
ம் உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன் இப்போ. இப்போ வந்து புளித்தண்ணி, புளித்தண்ணி தானேம்மா?
ஆமாம், புளி தண்ணி.
ஆ விட்டுருங்கோ. ம்
அரைச்ச தேங்காவை போடணும்.
புளி தண்ணி விட்டதுக்கு அப்புறமா நம்ம தேங்காவும் சோம்பும் அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் தண்ணி விடு.
கொஞ்சம் தண்ணி கொடுங்க அனிதா. இப்போ தேங்காய் விட்டதுனால கொஞ்சம் திக்கா இருக்கு இல்லையா, அதனால இப்போ நீங்க தண்ணி விட்டுக்கிறீங்களா?
ஆமாம், தண்ணி விடுறேன். நார்மல் காரக்குழம்பை விட இது கொஞ்சம் தண்ணியாக வச்சாதான் உருண்டை போட்டோன்னா தண்ணி இழுத்துக்கும் உருண்டை.
ம் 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 ஓகே ஓகே.
அப்போ நம்ம குழம்பு இருக்கும், க கன்சிஸ்டன்சி வரும்.
ம்
இல்லைன்னா ரொம்ப கட்டியாக போயிடும், கட்டி கட்டியாக போயிடும் குழம்பு.
ம் ம்
அதனால கொஞ்சம் தண்ணியாக வச்சு கொதிக்க விடணும்.
உருண்டைக்கு, பருப்பு உருண்டைக்கு என்னென்ன வேணும்னு சொல்லிடுங்க.
உருண்டைக்கு ரெடி பண்ணிடலாம். நம்ம துவரம் பருப்பு ஒரு கப்பு.
ம் ம்
ஒரு கப்புனா இப்போ நீங்கள் வந்து இந்த ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்துக்கோங்க நீங்கள்.
ம்
அதுக்கு ஒரு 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 ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூனே வந்து கடலைப்பருப்பு போடலாம்.
கடை இதை பாருங்க, இதுதான் தோரம் பருப்பு, இது கடலை பருப்பு. இது வந்து ஒரு கப்பு தோரம் பருப்பு ஒரு கப் எடுத்துக்கிட்டிங்கன்னா கடலை பருப்பு வந்து ஒரு ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன்.
ஒரு டேபிள் ஸ்பூன். ம் ரெண்டும் போட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிடணும்.
ஓகேவா?
ஒன்றா சேர்த்து ரெண்டும் போட்டு வச்சிடலாம்.
ஊற வச்சு
வெறும் துவரம் பருப்பு வேணும்னா அப்படின்னு போட்டுக்கலாம்.
ஆ
கடலைப்பருப்பே எனக்கு வேண்டாம், வெறும் துவரம் பருப்பு வேணும்னாலும் அதுவும் போட்டுக்கலாம்.
ஆ போட்டுக்கலாம்.
இது கடலைப்பருப்பு போட்டால் கொஞ்சம் நல்லா பைண்ட் ஆகும். அதனால தான் அந்த கடலைப்பருப்பு போடுறது.
ம்
இல்லைன்னா வெறும் துவரம் பருப்பு.
ஓகே.
பருப்பு உருண்டைக்கு மெயின் துவரம் பருப்பு தான், வேற எதுவும் இல்லை. ஒரு மூணு பல்லு பூண்டு நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சிடணும்.
ம்
ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன், அதுவும் நல்லா ரவுண்டாக பொடிசாக கட் பண்ணிடணும்.
ம்
சின்ன வெங்காயம் அதே மாதிரி ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிடணும்.
ம்
தேங்காய் பூ இது ஒரு கால் மூடி இருக்கும்.
ம் ம்
இது இப்போ நம்ம தேங்காய் பூ வந்து தனியாக வதக்கி எடுப்போம், வதக்கி எடுத்துக்கணும்.
ம்
இது வந்து பெரு சோம்பு வந்து தூள் பண்ணி வச்சுருக்கேன் கொஞ்சோண்டு, ஒரு கால் ஸ்பூனு.
ம் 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 ஆ
கசகசா ஒரு ஒரு அரை ஸ்பூனும், பட்டை ஒரு ரெண்டு துண்டு, குட்டியாக ரெண்டு துண்டு சின்னதாக போட்டிருக்கேன் நான்.
மூணு ஆ அப்புறம்
இது எல்லாமே இதையும் வறுத்து பொடிச்சுக்கணும் இதெல்லாம்.
ம் ம்
அப்புறம் உப்பு ஒரு முக்கால் ஸ்பூன், அரைலேருந்து முக்கால் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள்.
என்ன மிளகா பொடி, வெறும் மிளகா பொடி. ஆ தனி மிளகா பொடி.
ஆமாம், ஏன்னா இதில் வந்து குழம்புல காரம் இருக்கும்.
ம்
இது போட்டோன்னா இந்த பச்சை மிளகாவும் இந்த மிளகாத்தூள் போட்டோன்னா குழம்பு காரத்துக்கு சரியாக வந்துடுது நமக்கு.
ம் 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 சொல்லிட்டேன்.
இப்போ வந்து பருப்பை அரைச்சி விடணும்.
ம் இப்போ ஃபஸ்ட்டு அரைக்கிறத அரைச்சிருவோம், அப்புறம் வதக்க வேண்டியதை சொல்லுவோம்.
அரைச்சிட்டு சொல்லிடும்.
சரியா? இப்போ ஃபஸ்ட்டு அரைக்கிறது பச்சை மிளகா வதக்கினதை அதில் சேர்த்துட்டோம்.
ஆமாம்,
ஆக்சுவலாக அரைச்ச பருப்பில் நம்ம என்ன சேர்த்துருக்கோம்னா கசகசாவும் பட்டையும் வறுத்துட்டு பொடி பண்ணதை சேர்த்துருந்தோம்.
பட்டையும் எடுத்துட்டோம்.
அப்புறம் வந்து தேங்காய் வறுத்து போட்டுருக்கோம்.
ஆமாம்,
அப்புறம் வெங்காயம் பூண்டு பச்சை மிளகாய் வதக்கி போட்டுருக்கோம்.
வதக்கி போட்டோம். இந்த பெருஞ்சீரகம் சோம்பு நுணுக்கணும் இல்லையா, அது ஒரு கால் ஸ்பூன் போட்டோம்ல, அந்த அந்த சோம்பு பொடியும் போட்டாச்சு அதில்.
சோம்பு, ஆமாம், சோம்பு பொடி கொஞ்சம். ம் ம் இப்போ உப்பு.
இப்போ இதுக்கு தேவையான உப்பும், ரொம்ப போட வேணாம் உப்பு, ஏன்னா குழம்புலையும் உப்பு இருக்கும் இல்லையா, அதனால் இதுக்கு தேவையான அளவு உப்பு.
ம் ஆ
அப்புறம் மிளகாத்தூள். இது எல்லாமே கையில் தான் பண்ணணும். கரண்டிலெல்லாம் பண்ணினா அந்த டேஸ்ட் எல்லாம் வராது.
ஆமாம், அது என்னதான் அதான் கைக்கு ஒரு வாசம் இது இருக்கும், டேஸ்ட் இருக்கும்.
ஆமாம், கையில் தான், கை கைமணம்
கை பக்குவமா என்ன சொல்றது, கை மணம். ஆ
பிசைஞ்சிட்டு உருண்டையாக பிடிச்சிட வேண்டியதான்.
ஆ அப்படியே போடலாம் இல்லையா?
அப்படியே உருண்டையாக பிடிச்சி வச்சுட்டு குழம்பு நல்லா கொதி நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சோன்னே ஆ வந்தோடனே உருட்டி போட்டுற வேண்டியதான்.
அந்த நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இருக்கு இப்போதான் பார்த்தேன். ம்
அப்படியே கொதிக்கும் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அப்படியே.
ம் அதிலே வெந்துடும் இல்லையா?
ம்
இங்கே பாருங்க, எண்ணெய் கொ அதாவது குழம்பு கொதிச்சு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க, தெரியுதா? இந்த மாதிரி நல்லா பிரிஞ்சு வரணும், நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ நாங்கள் உருண்டையை ரெடி பண்ணிட்டு இதில் சேர்க்க போகிறோம்.
ம் ஆ கொஞ்சம் ரொம்ப ஒன்றும் லூஸாக உருட்ட உருட்டக்கூடாது, நல்லா டைட்டாக கெட்டியாக உருட்டணும் அப்படின்னு.
உருண்டையை எப்படி உருட்டணும்னு சொல்லிடுங்கம்மா. ம் ஓகே. இப்போ நல்லா டைட்டாக உருட்டிருக்காங்க.
ம் இப்போ தான் குழம்புல போட்டால் கரையாமல் இருக்கும்.
ம்
வச்சுக்கிட்டே இருக்கும்போது தான் அந்த உருண்டை எடுத்து போடணும்.
எப்படி போடணுமா? அப்படியே டக்குன்னு போடாமல் மெதுவாக போடணும்ல.
சும்மா அப்படியே. ம் ஆ மெதுவாக போடுங்க. அப்படியே நல்லா குழம்பு கொதிச்சிக்கிட்டே இருக்கும்.
ஆ ஆ பாருங்க, ஒரு வாட்டி இன்னொரு வாட்டி நல்லா டைட்டாக ஒரு புடி பிடிச்சிட்டு போடுங்க. உருட்டிட்டு தனித்தனியாக போடுறாங்க அம்மா, மெதுவாக தான் போடுறாங்க. ஆ சுற்றி பாத்திரம் வந்து கொஞ்சம் அகலமாக வச்சுக்கணுங்க, அப்போ தான் வந்து இந்த மாதிரி போட முடியும் இல்லையா?
எந்தெந்த இடத்துல இதாகோ. ம் ஆமாம். ஆ ஆமாம்.
ஒரே இந்த மாதிரி பா சின்னதாக பாத்திரம்.
ஃபஸ்ட்டு சொல்லிடுங்க, உருண்டை வேகிறதுக்குள்ளே கரண்டி போட வேண்டாம்.
ஆ ஆ சரி, ஓகே.
ம் இல்லைன்னா உருண்டை கரைஞ்சிரும்.
உருண்டை வேகிறதுக்குள்ளே கரண்டி போடக்கூடாது.
இப்படிதான் சிலிப்பி தான் விடணும்.
ஆ இந்த மாதிரி சுற்றி விட்டால் போதும்.
ம் ஆமாம், சுற்றி விட்டா போதும். அப்படியே
ஆ மூடி வச்சிடணுமாம்மா?
சுற்றி விட்டா. ஆமாம், கொஞ்சம்
பருப்பு பச்சை பருப்பு இல்லை,
பச்சை.
ஆமாம்.
ஊறின பருப்பு வேகணும்ல, வெந்தா
ம்
ம் நல்லா கொதிச்சு எண்ணெய் கூட பிரிஞ்சு வந்துருச்சுல்ல அனிதா?
என்னது பிரிஞ்சிருச்சு. ஆமாம், ம் அவ்வளோதான், குழம்பு ரெடி.
ஆ.